ஆம்ஸ்ட்ராங் நினைத்திருந்தால் எந்த கட்சியில் வேணுமோ ஒரு சீட்டு வாங்கியிருக்கலாம்.
ம்.
நான் அது வாங்கலைன்னு தான் வருத்தப்படுறேன். ஒரு எம்எல்ஏ ஆயிருக்கலாமே, ஒரு எம்பி ஆயிருக்கலாமே.
ம்ஹ்ம். ம். ம்.
இன்றைக்கி அவர் குரல் டெல்லியில் ஒழிச்சிருக்கும்ல, சட்டமன்றத்துக்குள்ளே ஒழிச்சிருக்கும்ல குரல்.
ம். ம்.
அவர் அதை விரும்பலை.
ம்.
எங்கள் அப்பா திமுக தான் அவர் சொல்கிறார்.
ம்.
யார்?
ஆம்ஸ்ட்ராங் அண்ணன்.
ஆம்ஸ்ட்ராங். எங்கள் அப்பா திமுக தான், நான் அப்புறம் திமுகவுக்கு மாற்றுன்னு சொல்லிவிட்டு நான் மறுபடியும் திமுகவுக்கு போகிறதா?
ம். ம்.
ரொம்ப ஒரு தெளிவு வேணும் தெரியுமா அந்த மனுஷனுக்கு.
ம்.
நான் மறுபடியும் திமுகவுக்கு போனால் என்ன வருது? poovai moorthiyar இருக்கார்ல, அவர் தான் புரட்சியாளர்கள் பேர் அவர் தான் வச்சாங்க.
ஆமா. ம்.
அவர் இதே சேம் பாலிடிக்ஸ் பேசியிருக்காரு.
ம்.
ராம்தாஸ் அந்த மேடையில் இருக்கார், திருமாவளவன்லாம் இருக்கார். அப்பெல்லாம் அவங்களாம் கன்னி அரசியல்வாதிகள் உள்ள வர்றாங்க அப்பதான் பிகேனியர்ஸ்.
பிகினியர்ஸ். ஆ.
பூவை மூர்த்தியாருக்கு என்ன பங்கு இருக்குன்னா, அம்பேத்கர் தமிழ்நாட்டில் கொண்டு வந்து poovai moorthiyar தான்.
ம்.
ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் ஒரு ஒரு சுவர் விளம்பரம் எழுதியிருக்கு.
ம்.
இன்னைக்கெல்லாம் ஒருத்தன் செத்தோன்னே அந்த போட்டா தூண்டா போயிடுது, இவங்க போட்டால் பெருசாக வந்துடுது.
ஆமா.
அதில் இவரோட போட்டா பெருசாகவும் பூவை மூர்த்தியாரோட போட்டா சின்னதாகவும் இருக்குது.
ஆ.
ஏய் இங்கே வா, யார் வரைஞ்சது?
ஆ.
அண்ணன் பாரு, மூர்த்தியார் அண்ணன் போட்டா வந்து சின்னதாக இருக்குது, என் போட்டா பெருசாக இருக்குது.
ஆ.
ஒயிட் வாஷ் பண்ணிட்டு மாற்று. சென்னை உயர்நீதிமன்ற பார் கவுன்சில் எலெக்ஷன் அதுலலாம் இவர் ஆம்ஸ்ட்ராங்கோட தலையீடு இல்லாமல் இல்லவே இல்லை.
ஆ. ஆ.
அவர் காட்டுறவங்க தான் தலைவர் ஆகணும், அவர் காட்டுற அந்த அளவுக்கு எஃபோர்ட் இருந்துச்சு.
ம். இல்ல உயிரோட இருக்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா, அவர எதிர்த்து பேசுறதுக்கு ஒருத்தனுக்கு கூட தைரியம் இல்ல.
சரி,
அவரு இறந்துட்ட அப்புறம் பார்த்தீங்கன்னா, அவர பயங்கரமா கிரிட்டிசைஸ் பண்ணி எல்லாம் பேச ஆரம்பிச்சுட்டானுங்க.
இறந்த பிறகு எல்லாரும் அப்படி தானே.
ஆ.
ஜெயலலிதா இறந்துட்டாங்க, சி வி சண்முகத்தோட பேட்டி இருக்கு வேணா பாருங்க.
ஆ. ஆ.
ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்யணும் அப்படின்னு சொல்கிறதுக்கே யாருக்கும் தைரியம் இல்லாத காலம்.
ஆமா.
ஏன்னா சில பேரை நீங்கள் கொலை செய்ய முடியாதுன்னு உங்கள் மனசில் இம்பில்டாகவே ரீட் ஆகும்.
ஆமாமா. ஆமா. ம்.
ஆம்ஸ்ட்ராங் கொஞ்சம் கேப் விட்டுருந்தாலே எல்லாரையும் சண்டை போட்டிருக்க முடியும். குறைந்தபட்சம் அவர் உயிரை காவந்து பண்ணிருக்க முடியும். அவரால் சண்டை போட்டு ரோலாகி கார்கிட்ட போய் பிஸ்டல் எடுத்தாலும் முடிஞ்சு போதில்ல.
ம்.
ஈயூர் தொகுதியில் முப்பத்தி நாலு சதவீதம் ஷெட்யூல் காஸ்ட் இருக்காங்கன்னா முப்பத்தி ரெண்டு சதவீதம் வன்னியர் மக்கள் இருக்காங்க.
ம். ஆமா.
ஏன் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு அரசியலை கட்டமைக்க கூடாது?
ஓ! ஒரு அரசியல் ரீதியா கட்டமைத்து ஒரு தன்னெழுச்சியா வளரும்பொழுது, நிச்சயமா அது ஒரு அரசியல் படுகொலையா தான் நான் பார்க்கிறேன்.
வரக்குள்ளே இருட்ட வரக்குள்ளே இது சால்வ் எடுத்துடக்கூடாது.
ம்.
பேனா நோட்டு பென்சில் வாங்கிட்டு வா.
ம்.
இந்த எஜுகேஷன் இருக்குல்ல.
நிம்மதி ப்ராப்பர்ட்டி மேனேஜ்மெண்ட், உங்கள் பழைய வீட்டை புதிய வீடாக மாற்றலாம் வாங்க.
voice of tamil nadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் வழக்கறிஞர் திரு தமிழ்வேந்தன் அவர்கள். வணக்கம்.
வணக்கங்க.
பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய முன்னாள் மாநில தலைவர், தமிழக மக்களால் வந்து சமத்துவ தலைவர் அப்படின்னு அழைக்கப்பட்டவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். அவர் வந்து மறைந்து ஒரு ஆண்டு நிறைவடையுது. அவருடைய மறைவு ஒரு ஆண்டு நிறைவடைந்தாலுமே அவர் கொலையுண்டதற்கான நீதி வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கிடைக்கப்படாமல் தான் இருக்கு. குற்றவாளிகள் இன்னும் போயிட்டே இருக்காங்க. புதிய புதிய குற்றவாளிகள் கூட வந்துட்டே இருக்காங்க. குறிப்பா இந்த சென்னையினுடைய அடையாளமாக அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் இருந்தார் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒரு வழக்கறிஞரா உங்களுக்கு நல்லாவே தெரியும் இல்லையா? அவருடைய இந்த ஓராண்டு மறைவை நீங்க எப்படி முதல்ல பாக்குறீங்க?
முதல்ல படுகொலை செய்யப்பட்ட மரியாதைக்குரிய பகுஜன் சமாஜ்வாதி முன்னாள் தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு என்னுடைய வீர வணக்கத்தையும் என்னுடைய அஞ்சலியையும் செலுத்திக் கொள்கிறேன். பெரிய பெரிய தலைவர்கள் இதுபோல் எளிமையான முறையில் தன்னுடைய உயிரை எங்கேயுமே பலி கொடுத்துடக்கூடாது. ஜாக்கிரதையாக இருக்கணும், கவனமாக இருக்கணும். ஒரு ஆண்டாயிட்டு அலுவலகத்தில் தான் அன்றைக்கி இருந்தோம் நாங்கள்.
ம்.
மாலையில் ஒரு ஆறு நாற்பது ஆறு ஐம்பது அந்த ரேஞ்சு தான் இருக்கும் டைமு.
ம்.
கூடவே ஒரு பத்து நிமிஷம் கூடவே ஒரு ஆறு ஐம்பதுல அவர் இதாகிட்டு அப்போ ஃப்ளாஷ் வெட்டிட்டாருன்னு போட்டோன்னே நான் ஜூனியர்கிட்ட சொன்னேன், ஐயோ என்னடா இப்படியே போட்டுருக்கானுங்க அப்படின்னு.
ஆமா. ஆ.
அப்போ தான் அதாவது ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்யணும் அப்படின்னு சொல்கிறதுக்கே யாருக்கும் தைரியம் இல்லாத காலம் அது.
ஆமா.
ஏன்னா சில பேரை நீங்கள் கொலை செய்ய முடியாதுன்னே உங்கள் மனசில் இம்பில்டாகவே ரீட் ஆகும், இந்நேரம் கொலை செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு மனநிலை.
ஆமா, ஆமா. ஆமா. முடியாதுன்னு சொல்லிட்டு. ஆமா. ஆ.
ஏன்னா அவர் கிட்டக்க போகிறதுக்கு எல்லாருக்கும் ஒரு அச்சம் இருந்திருக்கும்.
ம், ம், ம்.
ஆனால் பண்ணவங்க எல்லாருமே அவர் கிட்டக்கவே இருந்தவங்க.
ம்.
அதுதான் அதில் வேதனை.
ம்.
வெளியெல்லாம் ஒருத்தனை இறங்கிட முடியாது.
ம்.
அவ்வளவுக்கு அவரும் கொஞ்சம் கவனமாக இல்லைங்கிறது தான் நான் சொல்லுவேன்.
நம்பி நம்பிட்டு இருக்காரு எல்லாரையும்.
எல்லாரும் எல்லாருக்குமே ஒரு இடத்துல நம்பிக்கை துரோகம் ஏதோ ஒரு இடத்துல நடக்கும்.
ஆஹா.
இவருக்கு வந்து அன்றைக்கி அஞ்சாம் தேதி ஆற்காடு சுரேஷோட பிறந்த நாள்.
ம்.
ஆற்காடு சுரேஷ் கேஸில் இவர் பேர் இல்லை.
ம்.
எங்கள் பீச்சில் நடந்துச்சுல்ல, மீனவ உலகத்தில் இருந்துச்சுல்ல, வாய்தாவுக்கு போயிட்டு வந்து அங்கே மர்டர் நடக்குது.
ஆமா, இல்லதான். ஆமா. ம்.
இவரோட பேர் இல்லை.
ம்.
ஆனால் இவர் அன்றைய தேதியில் கொஞ்சம் கவனமாக இருந்திருக்கணும்ல.
ம்ஹ்ம்.
எதிர்பார்க்கவே இல்லை. இவர் தன்னிட்டலாம் வரமாட்டாங்கன்னு நினச்சிட்டாரு. இவர் கரெக்டாக வரமாட்டாங்கன்னு நம்ம என்ன பண்ணுருவாங்க அப்படிங்கிறது.
ம், ம், ம். ம், ம்.
ஆனால் இவர் ரொம்ப தெளிவாக ரூட் எடுத்து க்ளீனாக ஸ்கெட்ச் எடுத்து அவருக்கு துப்பாக்கி வண்டியில் இருக்கா எல்லாத்தையும் அவர் பிறந்து வளர்ந்து அதே இடத்துல பெரம்பூர்லேயே வச்சு போட்டாங்க.
ம்.
அங்கே தான் வீடு கட்டிகிட்டு இருக்காரு.
ம்ஹ்ம். ஆமா.
வாடகைக்கு அங்கே இருந்துக்கிட்டு வீடு கட்டிகிட்டு இருக்காரு.
ம்.
அங்கனே வச்சு போடுறாங்க.
ம்.
அதெல்லாம் எதிர்பார்க்கவே இல்லை. நான் உண்மையாக சொல்கிறேன்.
ம்.
நான் அவர் உயிரோடு இருக்கும்போது ஒரு சில முறை பார்த்துருக்குறேன்.
ஆஹா.
எனக்கு ஒன்றும் பெரிய அறிமுகம் இல்லை.
ஆ, ஆ, ஆ.
சும்மா பார்த்தா வா வக்கீல் தான் வாங்க அவ்வளோதான், சரிங்க பார்க்கணும் அவ்வளோதான்.
ம். ம். ம்.
ஏன்னா அவர் கூட இருந்த கூ பயங்கர கூட்டமாக இருப்பாங்க.
ம்.
நம்மளாம் போய் அறிமுகமாகி கை கொடுக்கறதுக்குலாம் நே முடியாது.
புரியுது.
முயற்சிகள் பண்ணியிருக்கோம், ஆனால் முடியலை.
ம்.
இப்படியெல்லாம் போட்டாங்களாடா, என்னடா நடக்குது நாட்டில் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு.
ம்.
போட்டாங்க. அப்புறம் அப்படியே வழக்கு அப்படியே ட்ராவல் ஆச்சு. அப்புறம் அப்படியே பிரேத விசாரணை, அப்புறம் அப்படியே ட்ராவல் ஆகுது ட்ராவல் ஆகுது ட்ராவல் ஆகுது, இன்றைக்கி வரைக்கும் ட்ராவல் ஆகிட்டு இருக்கு.
ம்.
கைது செய்யப்பட்டு முப்பதுக்கு மேற்பட்டு முப்பதுக்கு மேற்பட்டு கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க.
ம்.
கைது செய்யப்பட்டு சிறையில் தான் இருக்கிறாங்க. வயதாக்கு வர்றாங்க, போகிறாங்க. கேஸ் ட்ரையல் ஆன் கோயிங் நடந்துக்கிட்டு இருக்கு, கேஸ் நடந்துக்கிட்டு இருக்கு.
ம். இப்போ அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வந்து படுகொலை செய்யப்பட்டதற்கான முக்கியமான காரணமா நீங்க எதை பாக்குறீங்க?
ஒரு ஒரு மனிதருக்குமான இடைஞ்சல்களை ஒட்டுமொத்தமாக இணைச்சாங்க ஒரே நேர்கோட்டில்.
ஆஹா.
ஆம்ஸ்ட்ராங் அதில் தனிப்பட்ட முறையில் எல்லாருக்கும் ஒரு ஒரு வகையில் பிரச்சனை, ஏதோ ஒரு வகையில் அவர் தொந்தரவாக இருந்திருக்கிறார்.
ஆஹா. ம்.
எல்லாத்தையும் ஒரு நேர்கோட்டில் கொண்டு வந்தாங்க.
ம்.
பழனி பாபாவை பற்றி எந்த அளவுக்கு எல்லாருக்கும் தெரியுங்கிறது எனக்கு தெரியல.
ம்.
மாவீரன் பழனி பாபா தான், அதில் மாற்று கருத்து இல்லை.
ம். ம்.
பிரேவ் Palani Baba is brave.
ம். ம்.
அது யாருக்கும் அந்த பட்டெல்லாம் கொடுக்க முடியாது.
ம்.
நெப்போலியன் பிறகு அவருக்கு தான்.
ம்.
அவர் எப்போ படுகொலை செய்யப்படுறாரு? அவர் திமுகவுக்கும் கட்சி பேசியிருக்காரு, கலை எம்ஜிஆருக்கும் கட்சி பேசியிருக்காரு.
ம். ம்.
எம்ஜிஆர் உலக சுற்று வாலிபன் படத்தை ரிலீஸ் பண்ணதே பழனி பாபா தான்.
ம். ம்.
அவ்வளவும் செஞ்சேன் தொப்பி என்ன பிடிச்சி அந்த படம் அதை படப்படுத்திட்டான் பாப்பல எம்ஜிஆரை.
ஆஹா. ஆ, ஆ.
ராமதாஸுக்கு பாமக உருவாக்கியதே பழனி பாபா தான். ஒரு சின்ன போட்டோ கூட இல்லை.
பெரிய மிகப்பெரிய பங்கு இருக்கு அவருக்கு.
ஆமாம், ஒரு சின்ன போட்டோ கூட இல்லை. வருத்தம் எனக்கு.
ஆ, ஆ.
மருத்துவர் ஐயா மேலே பெரிய வருத்தம்.
ம்.
அப்போ பழனிபாபு ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறார்.
ம்.
எல்லாத்துக்கும் பேசி பார்த்துட்டோம், இன்னும் செட் ஆகலை நமக்கு, இஸ்லாமியர்களுக்கான பிரதிநிதித்துவம் கிடைக்கல.
ம். ம்.
அப்போ என்ன பண்ணார், இந்த சாதியை ஒழிக்க முடியாதுங்கிறத பழனிபாபு ஒரு ஒரு இடத்துல நின்னார்.
ஆஹா.
சாதியை ஒழிக்க முடியலடா, என்ன பண்ணாலும் இப்படி தான் இருக்குது.
ம். ம்.
இஸ்லாத்தில் சாதி கிடையாது, மற்ற இந்துக்களில் சாதி உண்டு, வெறும் இஸ்லாமியர் மட்டும் ஒரு அரசியலை கட்டமைக்க முடியாதுங்கிறத அவர் புரிஞ்சுது.
ம். ம். ஆ.
அப்போ என்ன பண்ணார்னா, சாதிகளின் கூட்டமைப்பு தான் சமூக கூட்டமைப்புங்கிற தியரிக்கு அவர் வந்தார்.
ம். ம்.
சாதிகளின் கூட்டமைப்பு சமூக கூட்டமைப்பு, சமூக கூட்டமைப்பு சட்டமன்ற கூட்டமைப்புங்கிற கண்டுபிடிச்சார் அவர்.
ம்.
இன்னும் இந்த இடத்துல தேவர் மெஜாரிட்டியாக இருக்காங்களா, நாடார் இருக்காங்களா, ஷெட்யூல் காஸ்ட் இருக்காங்களா, மூணு பேரும் சேர்ந்துடுறது.
ம். ம்.
சேர்ந்து ஒரு இஸ்லாமியனா இங்கிலீஷ் மாரி இணைப்பு மொழி மாதிரி நாலு பேரும் சேர்ந்து அங்கே ஒரு கட்டமைக்கிறது, கட்டமைச்சு ஒரு எம்எல்ஏ ஆகுறது.
ம். ஆ.
அதே ஃபார்மேட்டை அடுத்த தொகுதியிலையும் அப்ளை பண்ணுறது. இங்கே வாங்க, இங்கே யார் யார் இருக்கீங்க, தேவேந்திர குலால் இருக்கீங்களா, இங்கே வாங்க, நாடார் இருக்கீங்களா, இங்கே வாங்க, தேவர் இருக்கீங்களா, இங்கே வாங்க, ஒரு இஸ்லாமியனை சேர்த்தேங்க, நீங்கள் இந்த இடத்துல நில்லுங்க, நீங்கள் யார் வன்னியரா, இங்கே வாங்க, ஒரு இங்கே பக்கத்து சாதி யார் இருக்கா, செட்டியார் இருக்காரா, இங்கே வாங்க, இன்னொரு சாதி இருக்கா, ஷெட்யூல் காஸ்ட் எல்லா ஊர்லேயும் உள்ள சாதி சேர்த்து ஒரு ஒரு இஸ்லாமியனை வச்சு கூட்டமைப்பு பண்ணார்.
ம். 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 ம்.
அப்போ தான் அவர் படுகொலை செய்யப்பட்டார். ஆனால் இதே தத்துவத்தை அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் முன்வைத்தார்.
ம். ம்.
செய்யூர் தொகுதியில் அவர் பேசின வீடியோ இருக்குது. செய்யூர் தொகுதியில் முப்பத்தி நாலு சதவீதம் ஷெட்யூல் காஸ்ட் இருக்காங்கன்னா முப்பத்தி ரெண்டு சதவீதம் வன்னியர் மக்கள் இருக்காங்க.
ம். ஆமா.
ஏன் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு அரசியலை கட்டமைக்க கூடாது?
ஓ! ஒரு அரசியல் ரீதியா கட்டமைத்து ஒரு தன்னெழுச்சியா வளரும் பொழுது, நிச்சயமா அது ஒரு அரசியல் படுகொலையா தான் நான் பார்க்கிறேன்.
நெருக்கடிகள்லாம் அவருக்கு உருவா உருவாக ஆரம்பிச்சிட்டு.
ஆ.
ரெண்டாவது, அவர் அபரிமிதமாக தன் மீது வச்சிருந்த தன்னம்பிக்கை, அவ்வளோ கான்ஃபிடென்ட் இருக்கக்கூடாது, செல்ஃப் கான்ஃபிடென்ட் இருக்க வேண்டியதுதான்.
ம். ம்.
ஏன்னா அவர் இயல்பாகவே பாக்ஸிங் அந்த துறைகளில் இருந்துட்டு அவங்களுக்கு இயல்பாக அந்த த இந்த வர்மக்கலை இதெல்லாம் தெரிஞ்சவங்களுக்கு ரொம்ப அதிக கான்ஃபிடென்ட் இருக்கும்.
ம்.
ஏன்னா நின்று ஒரு ஆளால் மூணு பேர் அடிக்க முடியும், அவங்களால சண்டை போட முடியும்.
ம்.
ஆம்ஸ்ட்ராங் கொஞ்சம் கேப் விட்டுருந்தாலே எல்லாரையும் சண்டை போட்டிருக்க முடியும். குறைந்தபட்சம் அவர் உயிரை காவந்து பண்ணிருக்க முடியும் அவரால்.
ம்.
சண்டை போட்டு ரோலாகி கார்கிட்ட போய் பிஸ்டல் எடுத்தாலும் முடிஞ்சு போதில்ல.
ம்.
ஆனால் முதல் வெட்டே அவர் கால் தான், கிக் பண்ணுற கால் தான், கிக்கிங்கே அவுட்டு.
ம்.
அப்புறம் என்ன பண்ணுறது, முடிஞ்சு போச்சு இல்லை. கால் போயிட்டா அஸ்திவாரம் ஆடிடுது இல்லை.
ம். ம். ம்.
அதை அவர் மேடையில் பேசுகிறாரு.
ம்.
ஏன்னா பொதுவாக பாமக இருக்காங்க, பாட்டாளி மக்கள் கட்சி, எந்த இடத்துலையும் பாட்டாளிலையும் யாரும் ஒருத்தன் கட்சியே வைக்கல, பாட்டாளி மக்கள் கட்சி எல்லாரும் ப்ளூ, அம்பா அம்பா அம்பேத்கரோட அம்பாசிடர் ப்ளூ கலர், அதை வந்து பாட்டாளி மக்கள் கட்சி கொடியில் மட்டும்தான் இருக்கும்.
ம். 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 ம்.
வேணா கவனிச்சு பாருங்க, நல்ல அரசியல் புரிஞ்சவங்களுக்கு அது புரியும்.
கண்டிப்பா. ஆமா. ஆமா, ஆமா.
ஒரே நாளில் பதினாறு பதினாலு அம்பேத்கர் சிலைகளை திறந்தவர் பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் ராமதாஸ் அவர்கள்.
அம்பேத்கர் சிலைகளை திறந்த ம்.
ராமதாஸ் ஐயா மேலே எனக்கு எப்பயுமே மரியாதை உண்டு.
ம். ம்.
கொள்கைகளை மாறி மாறி இருக்கணும், வேறு என்ன பண்ணுறது?
ம்.
பிள்ளையே சொன்னது பேச்சு கேட்க மாட்டேது, கொள்கை மட்டும் சொன்னது பேச்சு கேட்குமா?
ம்.
அதில் எனக்கு பிடிக்கும்.
ம்.
இதை poovai moorthiyar இதே பேசியிருக்கார்.
ம்.
poovai moorthiyar இருக்கார்ல, அவர் தான் புரட்சியாளருங்கிற பேர் அவர் தான் வச்சாங்க.
ஆமா. ம்.
அவர் இதே சேம் பாலிடிக்ஸ் பேசியிருக்காரு.
ம்.
ராமதாஸ் அந்த மேடையில் இருக்கார்
பூவை மூர்த்தி அண்ணனுடைய மேடையில வந்து ராமதாஸ் அவர்கள் இருந்திருக்காரு.
இருக்கார் திருமாவளவன்லாம் இருக்கார்.
ஆமா.
அப்பெல்லாம் அவங்களாம் கன்னி அரசியல்வாதிகள் உள்ள வர்றாங்க, அப்போதான் பிகேனியர்ஸ்.
பிகினியர்ஸ். ஆ. ம்.
poovai moorthiyarukku என்ன பங்கு இருக்குன்னா, அம்பேத்கர் தமிழ்நாட்டில் கொண்டு வந்து poovai moorthiyar தான்.
ம். ம், ம், ம்.
அதுக்கு முன்னே அந்த அரசியல் இல்லை.
ம்.
அவருக்கு அவ்வளோ படிப்பு சட்டம் இருந்துச்சு, அந்த அதை கொண்டு வந்தார் அம்பேத்கர் யாருன்னு.
ஆமா. எம்ஏ எம்எல் பிஹெச்டி அவரு.
ஆமாம், எனக்கு ரொம்ப பெரிய வருத்தம், அம்பேத்கரே ஒரு சாதி அடையாளமாக இங்கே காட்டப்படுறது எனக்கு வருத்தம்.
ம். ம்.
எல்லாரும் கொண்ட பொது சொத்தி அவர்.
ஆமா.
அவர் ஒன்றும் இண்டிவிஜுவல் பிஎம்டபிள்யூ கார் இல்லை,
இந்தியரா இருக்கக்கூடிய எல்லாருக்குமே கான உரிமைகள் ஆமா.
மனிதர்களாக இருக்கிறார். உலகம் பூரா அம்பேத்கர் தேவைப்படுறார்.
ம்.
எந்த இடத்துல அன்டச்சபிலிட்டி இல்லை?
ம்.
அமெரிக்காவில் இல்லையா?
எல்லா இடத்துலயும் ஒவ்வொரு வகையில இருக்கு என்ன.
எல்லா இடத்துலையும் ஒரு இடத்துல இருக்குது.
ம்.
அங்கே எல்லா எந்த இடத்துல எல்லாம் ஒரு மனிதன் தீண்டாமைக்கு உட்படுத்துகிறானோ அங்கெல்லாம் அண்ணல் அம்பேத்கரும் அவருடைய புத்தகமும் தேவை.
ஆமா.
அவர் தேவையில்லை, அவரோட புத்தகம் வேணும்.
ம்.
படுறா இதை.
இல்ல, அவரே சொன்ன என்ன நீ வந்து கடவுளாக்கார, என்ன ஆயுதமாக்கி நீ போராடுறான்றாரு.
ஆமாம், அதில் அம்பேத்கரை கொண்டாந்து அரசியல் பண்ணுறார் யார்?
ம்.
poovai moorthiyar. அவர்கிட்ட பயிற்சி பெற்று இருந்தவர் தான் ஆம்ஸ்ட்ராங்.
ஆமா.
ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் ஒரு ஒரு சுவர் விளம்பரம் எழுதியிருக்கு.
ம்.
இன்றைக்கெல்லாம் ஒருத்தன் செத்தோடனே அந்த போட்டா தூண்டா போயிடுது, இவங்க போட்டால் பெருசாக வந்துடுது.
ஆமா.
அதில் இவரோட போட்டா பெருசாகவும் poovai moorthiyar போட்டால் சின்னதாகவும் இருக்குது.
ஆ.
ஏய் இங்கே வா, யார் வரைஞ்சது?
ஆ.
அண்ணன் பாரு, மூர்த்தியார் அண்ணன் போட்டால் வந்து சின்னதாக இருக்குது, என் போட்டால் பெருசாக இருக்குது, ஒயிட் வாஷ் பண்ணிட்டு மாற்று.
ஆ.
நான் எந்த தலைவன் சொல்லுவான்?
ஆ, ஆ. ஆமா.
இன்னைக்கு செத்த அன்னைக்கே போட்டால் ரிவர்ஸில் போகுது தம்பி, இந்த பிறகு ஜூம் அவுட் ஆகுது, இந்த போட்டால் பெருசாக வருது.
ஆமா, ஆமா. ஆ. ஆ.
ஆனால் நம்ம பார்த்துட்டோம், எல்லா கட்சிகளையும் பார்த்துட்டு தான் இருக்கோம்.
இல்ல, நீங்க நீங்க அதிமுக பாருங்க, அந்த கட்சியை தோற்றுவிச்ச எம்ஜிஆர் மூலையில போயிட்டாரு. அண்ணான்ற பேர் எங்க இருக்குன்னே தெரியல, அந்த அளவுக்கு இருக்கு.
எம்ஜிஆர் இது பெரியார கொள்கையிலே தூக்கிட்டாங்க.
இல்ல, பெரியார் எடுத்துட்டாங்கன்னு வைங்களேன், அண்ணா போட்டோ எம்ஜிஆர் போட்டோ நம்ம தேடணும் எங்கன்னா இருக்குதான்னு சொல்லிட்டு.
அண்ணாவை உட்காந்து கூட இருக்க கூட்டணி கட்சி பாஜக கலாய்க்குது, பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க.
ம்.
கேலி சித்திரம் போடுறாங்க தம்பி மதுரையில், ரொம்ப வருத்தம் அதெல்லாம்.
ம், ம்.
என்ன கொள்கை தலைமை அண்ணாவை ஏற்றுக்காம யார் அங்கே அரசியல் பண்ணுறா?
ம்.
எல்லாருக்கும் அண்ணாவை ஏற்றுக்கிட்டாங்க.
ம்.
கிரிட்டிசிசம் இல்லாத லீடர் அண்ணா.
ம்.
அவரை கொள்கை தலைவரை ஏற்று இவர் வழி நடத்துகிறாரு.
ம்.
அப்புறம் இவர் பகுஜன் சமாஜ் கட்சி பாதி பேருக்கு தெரியாது, உண்மையாவே தெரியாது.
ம். ஆமா. இல்ல உண்மைதான், நம்ம இல்லைன்னு சொல்லலையே.
அதான் உண்மை, நிஜமாக அதுதான், இல்லைன்னு சொல்கிறதுக்கு இல்லை.
ம்.
ஏன்னா எல்லா இடங்களையும் பரவலாக நிற்க முடியல, பரவலாக ஜெயிக்க முடியல.
ம். ம்.
இவர் போய் அதை ப்ளூ ஐக்கானோட வர்றாரு.
ம்.
அதுமாதிரி ஒயிட் அண்ட் ஒயிட்டை தவிர வேறு எந்த சட்டையும் போடுறதில்ல.
ம்.
இல்லை பேண்ட்டு வெள்ளை சட்டை ஃபுல் ஹேண்டு போட்டு இருக்கார்.
ம்.
ஆஃப் ஹேண்ட்லேயும் இருக்கார், கோட் ஷூட்டு போட்டு டான்ஸிங், போக்குவரத்து, ரொம்ப எளிய மக்களுடைய பின்னணியிலேயே இருந்திருக்கிறார்.
ம்.
அதுக்கு தான் அவ்வளோ பேர் அவருக்கு நிற்கிறாங்க.
ம். ம்.
சரி தப்பு எல்லார்கிட்டையும் இருக்கும், நிறையாளரே எல்லார்கிட்டையும் இருக்கும்.
ம். ம்.
சென் பர்சன்டேஜ் கரெக்ட் மேன் இங்கே யாருமே இல்லை.
ம்.
எல்லார்ட்டையும் தப்பு இருக்கும், சரி இருக்கும், வேறு வழி இல்லை.
உனக்கு நல்லவனா இன்னொருத்தனுக்கு கெட்டவனா இருப்பாங்க.
இல்லை தராசு தானே, என்ன பண்ண முடியும்?
ஆமா. ம். ம்.
எடை கம்மியாக இருக்குன்னு முள்ளு காமிச்சு கொடுக்கல, முள்ளை கோச்சு என்ன பண்ணுறது?
ம்.
அப்போ அட்ரஸ் கோடோட வந்து தத்துவத்தை எல்லாம் முன் வைக்கிறார். மாநகராட்சி கவுன்சிலராக வெற்றி பெறார்.
ம்.
I think தொண்ணூற்றி ஆறாவது வார்டு நினைக்கிறேன், சரியா அவங்க நினைவு சரியா பெரம்பூரில்.
ம். பெரம்பூர்ல தான். ம்.
அப்போ எலெக்ஷனே செல்லாதுன்னு ஸ்டே ஆகுது, அறிவிக்கிறாங்க.
ம்.
ஏன்னா பெரிய மோ இதாகி போச்சு, இதாக தேர்தல் மோசடி ஆகி போச்சு அப்படின்னு ஹைகோர்ட்டு போகிறார்.
ம். ம்.
நான் சுயேட்சையா என்று வெற்றி பெற்றவன்.
ம்.
சுயேட்சையா ஒரு கவுன்சிலருக்கு வெற்றி பெறுவது சென்னை போன்ற மாநகராட்சிகளில் ஒரு ஒடுக்கப்பட்ட பட்டியலின சமுதாயத்திலேருந்து எவ்வளோ சிரமம்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும், எனக்கு நல்லாவே தெரியும்.
ம். ஆமா.
வெற்றி பெறாருன்னா மக்கள் செல்வாக்கெல்லாம் முடியாதுல்ல, பணம் கொடுத்து ஜெயிக்க ஒன்றும் கிடையாது.
ஆமா. ம்.
எதிர்த்து நிற்கிறது திமுக அதிமுகங்கிற மாபெரும் சக்திகள், அதில் ஒரு மனுஷன் ஜெயிக்கிறார்.
ம். ம்.
அதுவும் தேர்தல் செல்லாதுன்னு ஆகிப்போச்சு.
ம்.
அப்புறம் ஹைகோர்ட்டு போறார். நான் சுயேட்சையா ஜெயிச்சுவேன், ஏன் அது எப்படி செல்லாம போவான், நான் எங்க பணம் கொடுத்தேன், என்கிட்ட ஒன்றும் இல்லைன்னு சொல்லி அதுலேருந்து மீண்டு வர்றாரு.
ம். ம். ம்.
அப்புறம் இப்போ ரீசெண்டாக தளபதி மு க ஸ்டாலின் தொகுதியில் தான் அவர் நின்னார்.
ஆ, ஆமா.
கொளத்தூரில் தேர்தலை கண்டெஸ்ட் பண்ணார்.
ம். ம்.
பகிரங்கமாக கண்டெஸ்டட் தான், எதுக்கும் பயந்ததில்லை.
ம். ம்.
சென்னை உயர் நீதிமன்றத்தில் பார் கவுன்சில் எலெக்ஷன்ல எல்லாம்,
இல்ல, அதான் நான் கேட்க வந்தேன் இப்பதான் நான். ஆமா.
சென்னை உயர் நீதிமன்ற பார் கவுன்சில் எலெக்ஷன் அதுல இவர் ஆம்ஸ்ட்ராங்கோட தலையீடு இல்லாமல் இல்லவே இல்லை.
ஆ. ஆ.
அவர் காட்டுறவங்க தான் தலைவர் ஆகணும், அவர் காட்டுற அந்த அளவுக்கு எஃபோர்ட் இருந்துச்சு.
ம். இல்ல, இன்ன வரைக்கும் அப்படிதான், லாஸ்டா இருக்கிற வரைக்குமே அப்படிதான்.
கடைசி வரைக்குமே ஒரு வருஷம் தானேங்க அவர் இறந்தாகுது.
ம். ம்.
இன்னையோட ஒரு வருஷம், நாளையோட இன்னையோட ஒரு வருஷம்.
அது ஆ. இல்ல, அதான் நான் கேட்பேன், பார் கவுன்சில் எலெக்ஷன் நடக்குது இல்லையா, அது நமக்கு தெரியும் கிட்டத்தட்ட அது எந்த அளவுக்கு ஒரு டஃப்பான எலெக்ஷன் நமக்கு தெரியும்.
ஆமாம், எம்எல்ஏ எலெக்ஷனோட டஃப் தான் அது.
அதுதான் சொல்றேன், அங்க ஜெயிக்கிறதெல்லாம் நீ ஒரு எம்எல்ஏ எம்பி கூட ஈஸியா எல்லாம் பார் கவுன்சில் சேர்மன் ஆகுறது அவ்வளவு கஷ்டம் அது.
ஆமாம்.
ஸோ அந்த இடத்துல வந்து இப்போ ஹைகோர்ட் எலெக்ஷனாக இருக்கட்டும், அது எம்ஹெச்ஏ எம்பிஏ, இந்த பக்கம் bar council election, Egmore court election, இது எல்லாத்துலயுமே பார்த்தீங்கன்னா இவர் கை காட்டுறவங்க தான் அங்கே தலைவராக இருக்காங்க.
ம்
not only Dalit சொல்றேன், ஒரு மாற்று சமுதாய தலைவரானா கூட அங்கே வந்து ஆம்ஸ்ட்ராங்கனுடைய ஒரு ஆதரவு வேணும்னு இருக்கும் இல்லையா? அதை நீங்க பார்த்துருக்கீங்களா டைரக்டா அதுல?
நான் பார்த்துருக்கேங்க, பார்த்துருக்கேன்.
ஆஹா.
ஏங்க சட்டக்கல்லூரி அட்டாக் நடந்துச்சுல, அதுலேயே ஆம்ஸ்ட்ராங் தான்.
ஆமா ஆமா.
பின்புலத்தில் அவருடைய பேர் அடிபட்டுச்சு, வழக்கெல்லாம் பேரெல்லாம் சேர்த்தாங்க.
ம் ம்.
நான் ரொம்ப வருஷமாக இருக்கேன் தம்பிங்க, சென்னையில் ரொம்ப வருஷமாக இருக்கேன்.
ம் ம் ம். ம்.
எல்லாத்தையும் பார்க்குறேன். நம்ம பார்க்குற இடத்துல தானே இருக்கோம்.
ம்.
ஹைகோர்ட் எலெக்ஷன்லாம் எப்படி நடக்கும், எவ்வளோ பெரிய பவரை காமிப்பாங்க தெரியுமா எல்லாரும்.
ம். ம்.
அரைகுறையெல்லாம் நடந்துடாது, பயங்கரமாக ஜாதி பாலிடிக்ஸ்லேருந்து எல்லாம் இருக்கும்.
ம். ம்.
அதாவது இன்னும் யாரும் வெட்டிக்கலை, அப்படி தான் இருக்கும்.
ம்.
மற்ற எல்லாமே இருக்கும்.
ம்.
ஆனால் அது ஒரு பெரிய கௌரவ பதவியாக பார்க்கப்படும்.
ம்.
அவ்வளோ எலெக்ஷனோட கம்பேரிங்லேருந்து படு பயங்கர ஸ்பீடாக இருக்கும்.
ம்.
அதுலாம் அவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் காட்டுற ஆள் தான் நிற்கணும், ஜெயிக்கணுங்கிற மாதிரிலாம் ஒரு கட்டம்லாம் இருந்துச்சு.
ம். ம்.
ஒரு நெருக்கடி ரெண்டு நெருக்கடியெல்லாம் இல்லை இவருக்கு, எல்லா வகையிலும் இப்போ ஒரு ப்ரெஷர் அதிகமாயிட்டு எல்லாருமே ஜெயிக்கிற வரையும் தான் தம்பி நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்பாங்க.
ம். ம்ஹும். ம்.
ஜெயிச்சிட்டாக்க உன்னால தான் ஜெயிச்சனா அப்படின்ற எண்ணம் வந்துடும்.
ம். ம்.
மனிதன் தானே நம்மளும்.
ம்ஹும். இல்ல, நம்ம இப்போ இவர் உயிரோடு இருக்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் எதிர்த்து பேசுறதுக்கு ஒருத்தனுக்கு கூட தைரியம் இல்லை.
சரி,
அவர் இறந்துட்ட அப்புறம் பார்த்தீங்கன்னா அவரை பயங்கரமா கிரிட்டிசைஸ் பண்ணலாம் பேச ஆரம்பிச்சிட்டானுங்க, இவர் வந்து இப்படி அப்படின்னு சொல்லிடலாம். அதை நீங்க எப்படி பாக்குறீங்க அதை நீங்க?
இல்லை இறந்த பிறகு எல்லாரும் அப்படி தானே.
ஆ.
ஜெயலலிதா இறந்துட்டாங்க, சி வி சண்முகத்தோட பேட்டி இருக்கு வேணா பாருங்க.
ஆ. ஆ.
எங்கள் அம்மாலாம் அம்மாலாம் சின்னம்மா அம்மா அப்படின்னாரு. அம்மாவால் தான் சின்னம்மாவுக்கே கெட்ட பேர் பேசினாங்க.
ஓஹோ.
வீடியோ இருக்கு, எடுத்து போட்டு பாருங்க. எல்லாம் மந்திரிகள் தான், எல்லாம் அவங்க உருவாக்கின நபர்கள் தான்.
ஓ ஓ. ஆ. ம்.
ஜெயலலிதாவால் தான் சசிகலாவுக்கு கெட்ட பேருன்னாங்க.
ம்ஹும்.
இதே அவங்க மேடை பேச்சாளர்கள் இங்கே சசிகலா பக்கம் இருந்து, தினகரன் பக்கம் இருந்து, ஜெயக்குமார்லேருந்து எடப்பாடியிலேருந்து எல்லாரையும் கிழிச்சாங்க.
ம் ம் ம்.
எல்லாம் அரசியல் ரெட்டை நாக்கு அப்படியே மாறிக்கிறது தான்.
ம். ம். ம்ஹும்.
நான் அது ரொம்ப கவனிப்பேன், என்ன இப்படி ஒரு மனநிலை, முதல் நாள் காரி துப்புறாங்க, அடுத்த நாள் எப்படி ஒன்று சேர்ந்துக்கிறாங்க.
ம். ம்.
கூட்டணியே சொல்கிறேன் தம்பி, எனக்கு அது ரொம்ப பிடிபடாத ஒரு விஷயம்.
ம்.
எப்படி உன்னை காரி காரி துப்பி விட்டு எப்படி நாளைக்கு உனக்கா பேசுறது?
ம். ம்.
இப்போ இருக்கிற இந்த ஒரு சில கட்சிகளோட, நானும் சில கட்சிகளோட தொடர்பில் தான் இருக்கிறேன், உங்களுக்கு தெரியும்.
நான் ஒரே கட்சிக்கு தான் பேசுகிறேன்.
ம்.
கருத்தியெல்லாம் ஒரு கட்சிக்கு தான் பேசுவேன், மாற்றெல்லாம் பேச மாட்டேன்.
ம்.
ஆனால் நாளைக்கு வேறு கட்சியோட இவங்களாம் கூட்டணி வச்சா என்ன பண்ணுறதுங்கிற குழப்பமே எனக்கெல்லாம் உண்டு.
புரியுது. நம்ம இவ்வளோ பேசுகிறோம்.
ஆ எப்படி போய் சேர்றது? இவன் ஆம்ஸ்ட்ராங் எனக்கு ஒரு பெரிய நெருக்கமான உறவோ நெருக்கமான அன்புக்குரியவர் நான் எங்கேயுமே இல்லையே.
ம். ம்.
ஆனால் நான் எப்படி பார்ப்பேன்னா, நான் poovai moorthiyar நான் பார்த்ததே இல்லை சார். அப்போ எல்லாம் கல்லூரி போயிருந்திருப்பேன், டுவெல்த்து முடிச்சிருந்திருப்பேன், எக்ஸாக்ட்லி லெவன்த்து டுவெல்த்து எனக்கு தெரியாது.
ம். ம், ம். ம், ம்.
எனக்கு நான் இருந்த ஊர் வேறு, எனக்கு இதெல்லாம் தெரியாது.
ம்.
நான் இன்றைக்கி வந்து சில மனிதர்களை தேடி தேடி நான் பார்ப்பேன்.
ம்.
அதில் பழனிபாபா ஒரு முக்கியமான ஆள்.
ம்.
என் வாழ்க்கையில் என் சரித்திரத்தில் ஒரு பேர் இருக்கணும்னா அது பழனிபாபா பேர் மட்டும்தான். பழனிபாபா நம்ம எதுக்கு சொல்கிறோம்னா, அந்த பிரேவாக இண்டிவிஜுவலாக நின்று தான் கம்பேரிட்டிவ் சிமிலர் வந்து இவர் ஆம்ஸ்ட்ராங், சிமிலர் வந்து poovai moorthiyar,
ம்ஹும். ம்.
சிமிலர் வந்து அப்படியே சொல்லலாம். நிறைய தலைவர்கள் எனக்கு தெரியும்,
ம்ஹும்.
சொல்லிட்டே போகலாம்.
ம்.
ஏன்னா தலித்துகளுக்கும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் ஒரு பிரச்சனை இருக்க மாதிரியே ஒரு கிரியேஷன்ஸ் இருந்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
அது நல்லா ஆழமாக அரசியல் பேசுகிறவங்க அதை ஒத்துக்க மாட்டாங்க, இல்லைன்னு தான் சொல்லுவாங்க.
ஆமா. ரெண்டுமே உழைக்கும் வர்க்கம் தானே.
ரெண்டுமே உழைக்கும் வர்க்கம்.
ம்.
ஏன்னா ப்ளூவை கொடியில் வச்சிருக்காரு. இன்றைக்கி ஆரம்பித்த விஜய் கூட ப்ளூவை கொடியில் வைக்கல.
ம்.
ஏன் வச்சான்னு அது புரியலையா, இல்லை என்ன குழப்பம்னு எனக்கு புரியல.
ம்.
அம்பேத்கரை பற்றி யாருக்குமே தெரியல. நான் ஃபோட்டோவை எல்லாம் மாட்டுறாங்க, எல்லாத்தையும் அம்பேத்கர் ஃபோட்டோ இருக்குது.
ம்.
அதில் தீண்டாமே உன் மனசை விட்டே நீங்கணும்.
ம்.
நான் பெரியவன், நான் கதவு ஒருத்தன் திறக்கணும், நான் கதவு ஏறணும், காருக்குள்ளே ஏறணுங்கிறதே முதல்ல கிடையாது.
ஆமா.
அம்பேத்கரிஸ்ட் யாரும் கதவு திறந்து ஏற மாட்டாங்க.
ஆமா.
இன்னொருத்தர் திறந்து விடுறதெல்லாம் பிடிக்காது, காலில் விடுறது பிடிக்காது.
ம்.
ஆம்ஸ்ட்ராங் அவருக்கு யாராவது சால்வை போத்துனா சால்வை வச்சுக்க, நான் நூறு ஐம்பது பணமாக கொடு, நோட்டு புத்தகம் வாங்கி கொடுக்குறேன் பிள்ளைங்களுக்கு.
ம். ம். ம்.
வரக்குள்ளே இருட்ட வரக்குள்ளே இது சால்வை எடுத்துடக்கூடாது, பேனா நோட்டு பென்சில் வாங்கிட்டு வா.
ம். ம்.
இந்த எஜுகேஷன் இருக்குல்ல,
ஏன்னா அவங்க அம்பேத்கரை படிச்சிருக்காங்க.
இந்த எஜுகேஷன் அம்பேத்கர் இவர் நேரடியாக படிக்கல, poovai moorthiyar தான் கொண்டு வர்றாரு.
ம். ம். ம்.
இங்கே யாருமே அம்பேத்கரை நேரடியாக படிக்கல, எல்லாம் அவர் கொண்டு வந்தார்.
ம்.
அப்படி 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 இன்னைக்கு வந்து ஃபேஷன் ஆகி போச்சு.
ம்.
அம்பேத்கர் பேனா வச்சுக்கணும், அம்பேத்கரை பற்றி யாருன்னே தெரியல.
ம்.
இப்போ அம்பேத்கர் ஃபோட்டோவை போடுறான், பரவாயில்ல, இந்த அளவுக்கு அது வந்திருக்கே.
ம். ம்.
முதல்ல ஒரு புத்தகத்தை வாங்கி படி.
ம். ம்.
இந்த நூறு புத்தகத்தில் நூறு வரி நூறு பக்கங்கள்லாம் அவரை பற்றி வரலாறு இருக்குது.
ம்ஹும். ம்.
அவ்வளோ புரிதல் இருக்குது அந்த விஷயங்கள்.
ம்.
நிறைய எம்பவர்மெண்ட் பண்ணலாம். மற்ற எல்லா பாலிசிலையும் இங்கே குழப்படி இருக்குது.
ம்.
அம்பேத்கர் பாலிசியில் மட்டும் இன்னும் குழப்படியே வரல.
ம்.
எல்லாத்துக்கும் எதிரடி தர்க்கம் இருக்குது. அம்பேத்கர் ஒரு இடத்துல சொல்கிறாரு, இந்தியா என்ற ஒட்டுமொத்த நிலப்பரப்பளவையும் ஒருவன் ஆள வேண்டும் என்றால் அது தமிழர்கள் மட்டும்தான் ஆள வேண்டும்.
ம். ம். ம்.
ஏனென்றால் அவர்களுக்கு தான் வரலாறும் இருக்கிறது.
ம்.
எல்லாருக்கும் இங்கே வரலாறு இருக்குது தம்பி.
ம்.
பிரான்ஸ், ஸ்பானிஷ் எல்லா மொழிக்கும் இங்கே வரலாறு இருக்குது. ஆனால் எந்த மொழிக்கும் இங்கே ஆதாரம் இல்லை.
ம். ம்.
தமிழுக்கு தான் ஆதாரம் இருக்குது, வரலாறு இருக்குது.
ம்.
தமிழ் மொழி அது அம்பேத்கர் பதிவிடுறார். எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்து வந்து தமிழனை பற்றி சொல்கிறார்.
ஆமா. ம்.
இவனுக்கு தானே எல்லாமே இருக்குன்னு.
ம்.
வெளிநாட்டிலேருந்து மதம் மாற்ற வந்தவர் போய் வீரமாமுனிவர் ஆகலையா?
ம். ம்.
திருக்குறளை எடுத்து போய் காப்பி பண்ணி உலகம் பூரா கொண்டு போயிட்டார் திருக்குறளை.
ம்.
அவர் இல்லைன்னா ஏது உலக பொதுமுறை?
ம்ஹும்.
இப்போ அவ்வளோ ஒரு வின்டேஜான நம்ம இந்த அன்டச்சபிலிட்டி தீண்டாமை சாதியில் கடந்து மாட்டிக்கிறோம், எல்லாருமே சிக்கிக்கிறோம்.
ம். ம்.
இங்கே பேர் நான் பட்டியலின சமுதாயம் தான் சொல்லி அரசியல் பண்ணுறதும் இங்கே ஜாதி மாற்றல் தானே.
ம். ம். ம்.
நான் ஷெட்யூல் காஸ்ட் தாங்க அப்படின்னு பாலிடிக்ஸ் பண்ணுறதுமே ஜாதி, நம்மளுமே அந்த டிஸ்கிரிமினேஷனுக்குள்ள வந்துடுறோம்ல.
ம்.
ஜாதியோட நிறவுதல் இருக்குல்ல, அதை ஒட்டுமொத்தமாக அழிக்கிறதுக்கான நிறவுதலை யாருமே முன்னெடுக்க முடியாது.
ம். ம், ம், ம்.
அதை அண்ணன் தொல் திருமாவளவன் அதை வந்து நிறைய இடங்கள்ல அதை கன்ஃபர்ஸ் பண்ணுவார்.
ம்.
தலித்து தனியாக ஒருத்தர் முதலமைச்சர் ஆக முடியுமான்னு அது வெறும் ஃபேக், அது பண்ண முடியாதும்பார்.
ம். ம்.
உண்மை ப்ராக்டிக்கல் அவருக்கு தெரியுது, வேற ஒன்றும் இல்லை.
ம். ம்.
அவரும் கத்தி பார்த்தாரு அறுபது வயசு வரை முடியலை, இல்லை ஆனால் இந்த ஆக முடியலை, திமுகவோட கூட்டணி போயிட்டாங்கன்னு திட்டுவாங்க, வேறு வழி என்ன சொல்லு, என் குரல் டெல்லியில் ஒலிக்க வேண்டாமா?
ம். ம்.
அதை தான் நான் ஆம்ஸ்ட்ராங் விட்டார்.
சரி. ஆஹா.
ஆம்ஸ்ட்ராங் நினைத்திருந்தால் எந்த கட்சியில் வேணுமோ ஒரு சீட்டு வாங்கியிருந்திருக்கலாம்.
ம்.
நான் அது வாங்கலைன்னு தான் வருத்தப்படுறேன். ஒரு எம்எல்ஏ ஆயிருக்கலாமே, ஒரு எம்பி ஆயிருக்கலாமே.
ம்ஹ்ம். ம். ம்.
இன்றைக்கி அவர் குரல் டெல்லியில் ஒழிச்சிருக்கும்ல, சட்டமன்றத்துக்குள்ளே ஒழிச்சிருக்கும்ல குரல்.
ம். ம்.
அவர் அதை விரும்பலை.
ம்.
எங்கள் அப்பா திமுக தான் அவர் சொல்கிறார்.
ம்.
யார்?
ஆம்ஸ்ட்ராங் அண்ணன்.
ஆம்ஸ்ட்ராங். எங்கள் அப்பா திமுக தான், நான் அப்புறம் திமுகவுக்கு மாற்றுன்னு சொல்லிவிட்டு நான் மறுபடியும் திமுகவுக்கு போகிறதா?
ம். ம்.
ரொம்ப ஒரு தெளிவு வேணும் தெரியுமா அந்த மனுஷனுக்கு.
ம்.
நான் மறுபடியும் திமுகவுக்கு போனால் என்ன வருது, மாற்று என்ன?
ம். ம்.
இந்த பேனா என் பாக்கெட்டுக்கு எப்படி வந்துச்சு?
ம்.
நேராக வந்துச்சா?
ம்.
ரொம்ப வேணாம், ஒரு நூறு வருஷம் வேண்டாம், இரநூறு வருஷம் வேண்டாம், ஒரு ஐம்பது வருஷம் முன்னாடி இந்த பேனா வந்துச்சா எல்லாரும் பாக்கெட்டுக்கும்?
ம். ம்.
எப்படி என் பாக்கெட் வந்துச்சு? நேராக வந்து உட்காரல.
ம்.
எஜுகேஷன், எஜுகேஷன் வைஸ் எம்பவர்மெண்ட், இது பெரிய அரசியல் புரிதல்.
ம். ம்.
நேரடியாக எம்பவர்மெண்ட்டை நீங்கள் அடையவே முடியாது.
ம்.
படிப்பு, கல்வி, கல்வி மூலம் வேலைவாய்ப்பு, வேலைவாய்ப்பு பொருளாதார முன்னேற்றம், பொருளாதார முன்னேற்றோட எம்பவர்மெண்ட் ஆகணும்.
ம்ஹ்ம்.
இதை தான் அவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் போதித்தார்கள். இந்த இவருடைய நினைவு நாளில் பழனிபாபாவும் படுகொலை செய்யப்பட்டார். கொஞ்சம் கவனமாக இருந்திருக்கும்னு நினைப்பேன்.
ம்.
தொண்ணூற்றி ஏழு எனக்கெல்லாம் இப்போ இதுன்னு தெரியாதுன்னு வச்சுங்களேன்.
ம்.
சும்மா அள்ளி விட்றதா என்ன, பிறந்ததுலேருந்து இருபதாயிரம் புத்தகம் படித்தேன்னு அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ம்.
ப்ராக்டிக்கலாக சொல்கிறேன், எனக்கு அதெல்லாம் ஒன்றும் ஐடியா இல்லை.
ம்.
கொஞ்சம் கொஞ்சமாக தான் கற்று, ஜாதியே எனக்கு காலேஜ் போய் தான் தெரியும்.
ம்.
அதை இதை விட ஒரு பச்சையாக எப்படி சொல்கிறது, எனக்கு ஜாதியே தெரியாது. எனக்கு கல்லூரி போய் தான் நான் சொன்னாங்க, இது ஜாதி, இந்த ஜாதி, இவங்கெல்லாம் ஒரு கூட்டம், இவங்கெல்லாம் ஒரு கூட்டம், இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு.
ம்.
அதுவும் என் மண்டையில் ஏறலை.
ம்.
ஏன்னா எங்கள் அப்பா கம்யூனிஸ்ட்டு, எங்கள் அப்பா பக்கா கம்யூனிஸ்ட்.
ம். ம்.
அவர் சின்ன வயசுலேருந்தே அந்த ஜாதி தீண்டாமைகள்லாம் எதிராக பேசுவார்.
ம்.
அவர் டிஎன்ஏல வந்து எனக்கு என்ன தெரியும்?
ம்.
எனக்கு அதை பற்றி பெரிய ஐடியா இன்றைக்கி வரைக்கும் இல்லை. எல்லாருக்கிட்ட போவோம் வருவோம். அப்போ பழனிபாவும் கவனமாக இல்லை, இவர் இப்போ ஆம்ஸ்ட்ராங் அவர்களும் கவனமாக இல்லை. பழனிபாபா என்னோடய கொள்கை தலைவன் தான், அதில் மாற்றுக்கிறது கிடையாது, நான் ஏற்றுக்கிட்டேன்.
ம்.
உடனே கேட்பாங்க, நீ இஸ்லாமியன் ஆயிட்டியா, முஸ்லீம் ஆயிட்டியான்னு.
ம். ம்.
ஒரு கொள்கை தலைவன் செட்டிச்சாவடியில் மேக்னெட் கொள்ள போகுதுன்னு, சேலம் செட்டிச்சாவடி நான் படித்த ஊருக்கு பின்னாடி இருக்குது, உயிரியல் பூங்கா ரோட்டில் இருக்குது.
ம். புரியுது, புரியுது. ஆ.
நான் ஏற்காடு போகல மேலேருந்து ஃபோட்டோ எடுப்போம், கன்றாவி உள்ள என்னென்னு தெரியாமல்.
ம். ம். ம்.
ஆனால் பழனிபாபா வந்து சொல்லி தான் எனக்கு தெரியும் அங்கே கொல்ல போகுதுடான்னு.
ம்.
இவ்வளோ அரசியல் மோசடி எல்லா விஷயமும் பழனிபாபா சொல்லி தான் கற்றுக்கிட்டேன். ஜாதியிலேருந்து அரசியல்னால் என்ன முழுசாவெல்லாம் கற்றுக்க முடியாது, அரசியலை யாரையும் கற்றுக்க விட மாட்டாங்க.
ம்.
பேசிக் கற்றுக்கிட்டோம்.
ம்.
அப்புறம் அப்படியே சென்னை வந்து அப்படி கொஞ்சம் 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 எல்லோரும் பார்க்க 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 இந்த அரசியல் புரிதல் வருது.
ம்.
தொடர்ந்து பேசுவோம்.
ம்.
நன்றி.